ஹோட்டல் உரிமையாளர்களே, ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கான ரூபாயை நீங்க கேஸ் சிலிண்டர் பில்ஸ்ல வேஸ்ட் பண்ணி வரீங்க. இந்த பணத்தை மிச்சப்படுத்தணும் அப்படின்னா நம்ம தாம்பரம் வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷன்ஸ் உடைய புகையில்லா அடுப்பை வாங்குங்க. உங்களுடைய லாபத்தை பெருக்குங்க.
இறால் மற்றும் மீன்களை மதிப்பு கூட்டல் செஞ்சு எப்படி தொழில் தொடங்கணும் அப்படின்றத பத்தின ஒரு பயிற்சி வகுப்பு ஒண்ணு நம்ம கடலூர் மாவட்டத்துல நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பானது இந்த மாதம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு தொடங்கி ஏப்ரல் பதினேழாம் தேதி வரைக்கும் நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பானது கடலூர் மாவட்டம் உச்சிமேடுல நடக்க போகுது. இந்த பயிற்சியில கடல்வாழ் உயிரினங்களான மீன்கள், இறால் போன்றவற்றை எப்படி கொள்முதல் செய்யணும், அதை எப்படி பதப்படுத்தணும், அதை எப்படி சந்தைப்படுத்துறது போன்ற விஷயங்களை சொல்லித்தர போறாங்க. இது மட்டும் இல்லைங்க, Meen Bajji எப்படி செய்யணும், மீன் சமோசா எப்படி செய்யணும், மீன் Soup எப்படி தயாரிக்கணும், மீன்ல இருந்து ஊறுகாய் எப்படி தயாரிக்கலாம், இறால்ல இருந்து ஊறுகாய் எப்படி தயாரிக்கலாம், Eraal Pakoda எப்படி செய்யலாம், சின்னாங்கண்ணி பொடி எப்படி செய்யலாம், Karuvadu Podi, கருவாடு ஊறுகாய்னு ஏகப்பட்ட விஷயங்களை எப்படி செய்யணும், இது எப்படி கொள்முதல் செய்யறது, இதை எப்படி சுத்தப்படுத்துறது, எப்படி பதப்படுத்துறது, எப்படி packing செய்யறதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தர போறாங்க. இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகளுக்கு நீங்க போய் அங்கிருந்து விஷயங்களை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி எக்ஸ்போர்ட் செய்யணும் போன்ற விஷயங்களை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல லாபம் பார்க்கலாங்க. இந்த பயிற்சி வகுப்பை நம்ம தமிழக அரசாங்கம் தான் நடத்துறாங்க. அதனால இந்த பயிற்சி வகுப்புல நீங்க போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பயனுள்ள தகவல்களை நீங்க கத்துக்க முடியும். இந்த பயிற்சி வகுப்புல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா முன்பதிவு செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். ஸ்கிரீன்ல தெரியுத இணையதளத்துக்கு போயிட்டு நீங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம். அப்படி இல்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்துல ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோல நாங்க சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக நம்ம Varam Mart சேனல்ல காத்திருக்கு. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.